இல்லை, இவ்வளவு கூட்டணியில விரிசல் ஒண்டி இல்லை, ஒரு கசப்பு ஆரம்பி மாறுது. ஏன்னா இவர் யாத்திரை ஆரம்பிச்சாருன்னா rahul gandhi கூப்பிடுவாரு. ஏன்னா rahul gandhi கூப்பிட்டு அவரும் நடக்கிறேன்னு ஆரம்பிப்பார். tamilnaduல எல்லா தொகுதிக்கும் போகலாம், 234 தொகுதிக்கும் rahul gandhi போவார். அந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சாங்கன்னா இது dmkக்கு என்ன தோணும்? என்ன நாம இவ்வளவு பெரிய கட்சி இருக்கும்போது இவங்களே ஆரம்பிக்கிறாங்க, என்ன அர்த்தம் அப்படி தோண ஆரம்பிக்கும். என்ன தோணும்னா காங்கிரஸும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேடுதுன்னு தோணும். இப்ப நம்ம கூட்டணி இதே கூட்டணி 26 வரையில் இருக்குமா நீடிக்குமான்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா காங்கிரஸ்ல பல தலைவர்களோட இது என்னன்னா, சரி dmk கூட்டணியில் நம்ம இருந்துட்டோம், இது ஒன்றும் அடுத்தது நான் அவ்வளோ பலமா இருக்காது, மக்களை ஒரு வேற ஆல்டர்னேட்டிவ் தேடுவாங்க. அந்த ஆல்டர்னேட்டிவ் congress அதிமுக கூட்டணியா இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பக்கம் bjp அவங்களும் ஆக்டிவா இருக்காங்க. இப்ப நம்மளும் அதாவது bjpயை பார்த்துட்டு தான் congress ஆக்டிவ் ஆகுது. ஓ, இவ்வளவு annamalai தலைமையில bjp இவ்வளவு ஆக்டிவா இவ்வளவு பெர்சன்டேஜ் வந்துருச்சு, ஓட்டு சதவீதம் ஏறிச்சே, நம்மளோட அதிகமா இருக்குது, நம்மளும் ஒரு தேசிய கட்சி, நம்ம எதுக்கு dmk பின்னாடி நின்றுட்டு இருக்கணும், நம்ம ஏன் முன்னாடி போகக்கூடாது? அப்புறம் இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க rahul gandhi தரப்புலயும் வந்துட்டு இருக்கு. காங்கிரஸை நம்ம வலிவுபடுத்தணும், காங்கிரஸுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும், congress சொந்தமா நின்று போட்டியிடணும் பல இடங்கள்ல. அவர் பாருங்க congress, ஏன்னா congress வளரணும்னு ஒரு இது இருக்குது, ஒரு பற்று இருக்குது. அப்படி ஒரு கட்சி வளரணும்னு நினைக்கும் பொழுது கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளுக்கு ஒரு டென்ஷன் வரும். இவ்வளவு வளர்ந்தாங்கன்னா நமக்கு எதிர்த்து வளர்றாங்களா, இப்ப நம்ம பேஸ் என்ன ஆகுது? இங்க பாருங்க, காங்கிரஸோட சப்போர்ட் பேஸும் dmkயோட சப்போர்ட் பேஸும் மோரார்லெஸ் ஒரு டைப் தான். சிறுபான்மையரோட சப்போர்ட் இருக்கும், இளைஞர்கள் சப்போர்ட் இருக்கும், தலித்தோட சப்போர்ட் இருக்கும், பல சமுதாயத்தோட சப்போர்ட் ரெண்டும் தேடுவாங்க. அப்ப congress சொந்தமா பிளானிங் போட்டுட்டு இருக்கு. ஒண்ணு நிச்சயங்க, congress பிளானிங் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இதை dmk எப்படி இது பண்ணணும்னு பார்க்கணும். அதே நேரத்தில் dmk தரப்புலையும் பார்த்தீங்கன்னா இப்ப பாராளுமன்ற கட்சிக்காக தலைவர்களை நியமனம் செய்திருக்கார் நம்ம tamilnadu முதல்வர் ஸ்டாலின். அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் இருக்குது. கனிமொழிக்கு ஒரு பெரிய ஸ்தானம் கொடுக்கப்பட்டிருக்கு, பார்லிமெண்ட்ரி பார்ட்டி, அது பெரிய போஸ்ட், அது புது போஸ்ட். இப்ப பாத்தீங்கன்னா டிஆர் பாலு அவர் கீழே அவை தலைவர், மக்களவை தலைவர், அந்த பக்கம் மேலவை தலைவர் திருச்சி சிவா.
சிவா.
அப்ப கனிமொழிக்கு இம்பார்ட்டன்ஸ் ஆகுதுன்னா என்ன ஆகுது? dmkல பல மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு. என்ன மாதிரி மாற்றங்கள்? நம்ம எல்லாரும் இத்தனை நாளா பேசிட்டு இருக்கிற மாற்றம் தான். அப்புறம் என்ன என்ன நீங்க பார்க்க போறீங்க? உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய எலிவேஷன் வருது. இது இது அதோட சிக்னல். கனிமொழிக்கு ஒரு தனி இது கொடுக்கும் பொழுதுன்னா உதயநிதிக்கு ஏதாவது வரப்போகுது, அவர் துணை முதல்வர் ஆக போறாரு. அப்போ இது மாதிரி வரும்போது, ஆனா Kanimozhi DMK parliamentary party leader ஆகுதுல ஒரு விசேஷம் இருக்குது. என்ன கேட்டீங்கன்னா, நம்ம கனிமொழிக்கு நல்ல ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப் உண்டு நம்ம பாஜக தலைவர்களோடு. இப்போ நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா போல தலைவர்களோட நல்ல ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப். நான் ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப்னா என்ன, ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு ஒர்க்கிங் ரிலேஷன் வேணும்.
அதாவது பேசக்கூடிய இது இருக்கணும், ஃபோன் எடுத்து ஃபோன் போட்டு பேசி இந்த மாதிரி tamilnaduக்கு பிரச்சனை இருக்குது, இது எங்களுக்கு தேவை, அந்த மாதிரி சொல்ற லெவலுக்கு ஒரு இது வேணும். அதில் பார்த்தீங்கன்னா கனிமொழிக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு ஸ்டாலின். ஏன்னா கனிமொழி அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் அங்கே மத்திய அரசோட நல்ல உறவு மீண்டும். ஏன்னா tamilnadu அரசுக்கு மத்திய அரசுக்கு உடறது இப்போ இந்த உறவு பாருங்க இப்போ ரொம்ப மோசமா போச்சு தேர்தல் காரணத்தினால. இதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். இதுல சில சீர்திருத்தங்கள் தேவை, இது புது டயலாக் தேவை. இதற்கு இடையே பார்த்தீங்கன்னா இந்த பாராளுமன்றத்தை ஆரம்பித்த பிறகு ஸ்டாலின் சென்னை போவார், போய் பிரதமரை போய் விஷ் பண்ணுவார், கட்டாயம் விஷ் பண்ண போறாரு. அப்படியெல்லாம் பண்ணும்போது காங்கிரஸுக்கு என்ன தோணும்? ஓ, dmk கொஞ்சம் பிரதமரோட உறவு இம்ப்ரூவ் பண்ணிக்கிறாங்களோ. இதை தவிர்த்து ஒரு விஷயம் என்ன சொல்ல நான் விரும்புறேன்னா, பிரதமர் modi என்ன சொல்றாரு, நான் எல்லா கட்சியோட சேர்ந்து தான் செயல்பட போறேன், ஏன்னா மேண்டேட் எப்படி வந்திருக்கு. இப்ப பல மேட்டர் வருங்க பார்லிமெண்ட்ல, எங்க dmk தலைவர்கள் கூட பிரதமர் பேச விரும்புவார். சில விஷயங்கள் இருக்குதுங்க, எதிர்கட்சிகளோட சில மசோதா கொண்டு வரலாம், சில பில் சட்டங்கள் கொண்டு வரும்போது why not we speak to DMK also. அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல எதுல dmkக்கு ஒன்றும் கருத்து வேறுபாடு இல்லைன்னா அரசுக்கு ஏன் இஷ்யூ பேஸ்டு சப்போர்ட் கொடுக்க கூடாது? இந்த பர்டிகுலர் இஷ்யூல எங்களுக்கு we feel கண்ட்ரியோட இன்ட்ரெஸ்ட் சப்போர்ட் கொடுக்கலாமே. பாருங்க, ஒண்ணு நிச்சயங்க, இதுவரையில் என்ன நிலைமை என்ன இருந்து பாத்தீங்கன்னா 2014ல இருந்து 19, 2019ல இருந்து 24, இந்த 10 ஆண்டு காலத்துல எது modi அரசு தரப்புல இருந்து வந்தாலும் அதை எதிர்க்கிறது தான் நம்ம rahul gandhi ஒரு இதுவா வச்சுட்டு இருந்தாரு. அவர் தொடர்ந்து அதான் செய்ய போறாரு. எது வந்தாலும் அவர் பிரதமர் modi யை சப்போர்ட் செய்ய மாட்டார். அதனால்தான் பாருங்க அந்த பதவி பிரமாண நிகழ்வு கூட அவர் புறக்கணித்தார், போவே இல்லை. சோனியாவும் போல, rahul gandhi போல, கார்கே போயிட்டு வந்தார். மல்லிகார்ஜுன் congress எல்லாம் அவர் போய் உட்கார்ந்துட்டு வந்தாரு. அவர் கொஞ்ச நேரம் இருந்து எழுந்து வந்துட்டார். இப்ப காங்கிரஸை பொறுத்து மட்டும் பாத்தீங்கன்னா modi அரசை முழுமையா எதிர்க்க போறாங்க. இப்ப அதே